ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் சின்ன நாத்தனார் வீட்டு Home Tour தான் போட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க 2 நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டில் போய் வீடியோ எடுத்திருந்தோம். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை சுற்றி காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து அவங்க வீட்டை தான் சுற்றி காட்ட போகிறோம். இப்போ வாங்க போயிட்டு Home Tour போடலாமா? போகலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்து தெருவு தான். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்தே அவங்க வீட்டுக்கு போயிடலாம். அதனால தான் நிலா குட்டி பொழுதேனுக்கு நடந்து நடந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ இன்னைக்கு போய் எங்கள் நாத்தனார் வீட்டை வந்து காட்டுறவாங்க.
ஓகே,
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? சைக்கிள்ல உட்காந்து வந்து தள்ளணும்,
தள்ளிட்டு வர்றீங்க, தள்ளிட்டு வர்றீங்களா?
கிடையாது, பெருசா தள்ளிட்டு போறீங்க.
ஆ,
பாத்து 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 பாத்து.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆ,
பாத்தீங்கன்னா எங்க நாத்தனார் வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா எங்க நாத்தனார் வீடு. வீடு பாத்தீங்கன்னா மெயின் ரோடு கொஞ்சம் தெருவுக்குள்ள இருக்கனால ரோட்டுக்கு பக்கத்துலதான் வீடு.
ஆமாம். ஆ, இதான் தெரு. ஓ, அதான் மெயின் ரோடு அது.
வீட்டை போய் பார்க்கலாமா? உள்ள போலாமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனால் எங்கள் ஊரில் உப்பு மண், அதுக்காக கட்டினோடனே புரிஞ்சிடும்.
ஆமா, ஆனா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்க நாத்தனார் கல்யாணம் ஆகுறப்பதான் பாத்தீங்கன்னா இந்த வீடுலாம் சரி பண்ணாங்க.
ஆ,
உப்பு மண்ணுங்கிறதுனால பொரிஞ்சிருச்சு சீக்கிரம்.
ஆமாம். அதே பக்கத்து வீட்டில் பாருங்கள், அங்கேயும் கட்டி தான் புரிஞ்சிடுச்சு. அதுக்காக அவங்களாம் டைல்ஸு போட்டாங்க பாருங்கள். ஆமாம், அந்த டைல்ஸ் போட்டு விட்டாங்க.
அதான்
அது எயித்து வீட்லேயும் பாருங்கள், சோறு பூசுனா புரிஞ்சிடுன்னு சொல்லிட்டு தான் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்காக அடுத்து ஆ டைல்ஸு போட்டுருங்க எல்லாத்தையும் புரியுதெல்லாம்.
டைல்ஸ் போட்டு விட்டுருங்க. சரி வாங்க.
அதுதான் இதான் திண்ணை
இதுதான் பாத்தீங்கன்னா திண்ணை. திண்ணையில பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து சோபா இருக்கும்.
சோபா
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல எதுக்க பாத்தீங்கன்னா போட்டோஸ்.
என்ட்ரன்ஸ்.
இவங்க தான் எங்க நாத்தனார் அவங்க கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்ணது.
ஆமாம்,
இது வந்து ருத்ரன் கிறிஸ்டியன் வேற போட்டப்போ வந்து எடுத்தது ஸ்டில்லு, அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டாங்க. பாத்தீங்கன்னா எங்க அவங்க எங்க நாத்தனாரோட நாத்தனார் திருநெல்வேலி, அவங்க ஃபேமிலி போட்டோ.
திருநெல்வேலி. இது அவங்க பையன் பேச்சுமுத்து.
பேச்சு
இது ருத்ரன் கால் அடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் பண்றேன். இங்க பாத்தீங்கன்னா மணி பிளான்ட்லாம் வச்சிருக்காங்க.
இதான் திண்ணை.
மணி பிளான்ட்லாம் வச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் சொல்றாங்க மணி பிளான்ட் வச்சா நிறைய பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு டைம் வீட்டுல கொண்டு வச்சோம், அப்பதான் ரொம்ப கஷ்டமா இருந்த மாதிரி இருந்துச்சு. மணி பிளான்ட் வச்சிருக்காச்சு.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அடுத்து வீட்டுக்குள்ள போகலாம். அடுத்து வீடு பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா வீடு இந்த பக்கம் திரும்பிக்கிறேன். வீடு பாத்தீங்கன்னா ஒரு சாரி வீடு. ரூம் எல்லாம் வந்து பின் சைடு தான் இருக்கும். நேர் வீடு. இதே மாதிரி இதான் நடு ஹாலு.
இதுதான் நடு ஹால்.
இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சைடு பழைய டிவி, அதை வந்து அந்த சைடு அப்படியே வச்சிருக்காங்க.
இங்கிட்ட பக்கம் வந்து பழைய டிவி, கலைஞர் டிவி
அதை யூஸ் பண்றது.
ஃபஸ்ட் பல முன்னாடி இருந்துச்சு, அப்படியே இருக்குது.
ஆமா,
இப்போ டிவி இங்கே வந்துட்டு அதுக்காக பழைய அங்கனே இருக்குது.
இப்போ
அதான் பீரோலா
இங்கிட்டு பாத்தீங்கன்னா பீரோல், அங்கிட்டு பாத்தீங்கன்னா செல்ஃப். இது வந்து செல்ஃபு. நிறைய ஜாமான் இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளைங்க இருக்கிறனால கீழே எதுவும் வைக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து விளாண்டுக்கிட்டு எல்லாத்தையும் இடிச்சிடுறாங்க, தூக்கி போட்டு விளையாடுறாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அடிக்கடிக்கு அதை வந்து அங்கங்க ஓரம் கட்டியாச்சு எல்லாத்தையும். இந்த பக்கம் டிவி, இந்த சைடு பாத்தீங்கன்னா ரெண்டு சோபா செட்.
டிவி, ரெண்டு சோஃபா செட்டு.
இது ரெண்டு சோபா செட்டுமே நாத்தனாருக்கு வந்துருது. வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறத அங்கிட்டு பிரிச்சு திண்ணையில 3 போட்டுட்டாங்க, வீட்டுக்குள்ள 2 போட்டுட்டாங்க. இன்னும் ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ரூம்ல வச்சு அவங்க பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆச்சு இல்லை, அவ்வளோதான்.
இல்லையா? அவ்வளவுதான்.
அது பெருசு, ரெண்டு சின்னது, அவ்வளோதான்.
சரி,
ஓகே.
அடுத்து வந்து கிச்சன். இதுதான் பாத்தீங்கன்னா இந்த சைடு தான் வெளிச்சமா இருக்கு. இதான் பாத்தீங்கன்னா கிச்சன். இங்க வந்து அடுப்பு.
அடுப்பு,
இங்க பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து மேஜை அடுப்பு போடுறாங்களா, அப்பயே பாத்தீங்கன்னா தண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் இங்க வந்து வாஷ் பேசன் பாத்தீங்கன்னா செட்டப்பா வச்சுட்டாங்க. ஆனா பைப்பு வந்து இங்க இல்ல. நம்ம வந்து மேலே டேங்க் வச்சாதானே வந்து பைப்பு யூஸ் பண்ண முடியும். ஆனா பைப்பு கிடையாது. இந்த சைடு வந்து ஒரு பாத்திரம் கக்குற ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து மளிகை ஜாமான் எல்லாமே இந்த செல்ஃப்ல வந்து அடுக்கி வச்சுக்கிறது. அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா சாமி வீடு.
சாமி ரூமு.
இது பாத்தீங்கன்னா ஆத்தா வந்து டெய்லி வேலைக்கு போயிடுவாங்க. கடலை விற்கிறாங்களா அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சித்தப்பாவும் வந்து சில்லி கடை வச்சிருக்காங்க. அதனால 4-5 மணிக்கு ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கடைக்கு போயிடுவாங்க. அதனால ஆத்தா வந்து ஒருத்தர் தானே, அந்த சித்தப்பாவும் கொஞ்சம் வெளில இருந்ததுனால அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அதிக ஜாமம்லாம் வீட்டுல இருக்காது. ஒருத்தருக்காக உள்ள ஜாமான் தான் வீட்டுல இருந்துச்சு. இப்ப ஆச்சி வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா ஜாமமும் வந்து ஒண்ணு வாங்கி வச்சிருக்குது வீட்டுக்கு.
கல்யாணம் பண்ணி முடித்த பிறகு தான்
சரி, அடுத்து போலாம்.
அடுத்து ரூமு.
அடுத்து ரூம்.
இது எப்படின்னா ஃபஸ்ட் இதாக வீடு முடிஞ்சிட்டு இதோட கல்யாணத்தை திருப்பி ரூம் அங்கே இழுத்த முடியாது.
ஆமா ஆமா, ஒரு சாரி வீடு தானே இது, வந்து ரூம் கிடையாது.
ஆ
அதுக்காக வந்து கல்யாணம் பண்ணாங்கிறதுக்காக பின்னாடி வந்து ரூம் வந்து இழுத்தாங்க.
இழுத்தோம். அது எப்படி இழுத்துருக்கோம் பார்க்குவோமா?
அதுக்கு போலாம்.
இவர இங்கே இங்கேருந்து கட்டினா புரியும் உங்களுக்கு.
ஆமா,
எப்படி வந்து பாருங்க.
இதோட வீடு முடிஞ்சிட்டு பாருங்க, தெரியுதா?
ஆமாம், இதில் வீடு முடிஞ்சிட்டு அதை இப்படி இழுத்துருக்கோம். அப்படியே வீடு முடிஞ்சிட்டு திருப்பி இப்படி இழுத்து சீட்டு போட்டுருக்கோம் இழுத்து.
ஆமா, இது வந்து இங்கிட்ட வந்து பாத்திரம்லாம் வந்து கழுவி கவுத்துக்கிறது இந்த இடம்.
ஆமாம், இழுத்து இங்கே போகிறதுக்கு தனி பாதை.
தனி பாதை. இது வந்து ஒரு ரூம் மாதிரியே வந்து நம்ம வாடகை வீடு விட்டோம்னா இந்த சைடு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க, அதை சொல்ல வரல நான்.
ரூம் மட்டும்தான் அது. அது எதுக்கு வாடகை விட போகிற?
திருப்பூர் கோயம்புத்தூர்ல எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு சொல்ல வரேன். ஆமா, அது வேணா உண்மைதான்.
அது திருப்பூர் கோயம்புத்தூர், நம்ம ஊர் அது.
இதான் பாத்தீங்கன்னா Bedroom room.
இதான் ரூம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆச்சி அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து செல்ஃபில் வச்சுக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ் பண்ணலை.
பாத்திரம்
அதெல்லாம் வந்து மேலே வந்து கட்டி இருக்குது. கீழே அதே மாதிரி தான் வெங்கல ஜாமான் சில்வர் ஜாமான்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கிட்டு ஃபேன், 2 ஃபேனு, ஒரு ரூமுக்கு 2 ஃபேன்.
ரூமு
ஏன்னா அது வந்து ஷீட்டு வந்து அணத்தும், ஷீட்டு பார்த்தீங்கன்னா அணத்தும், அதுக்காக வந்து 2 ஃபேன் யூஸ் பண்ணிக்கிறது. இதுதான் ரூமு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வீட்டே ஃபுல்லாக காட்டியாச்சு.
அவ்வளோதான். அப்புறம் என்ன? ஆமாம், சின்ன ஹாலு, ஒரு ரூம், அவ்வளோதான்.
நீங்கள் அது நிறைய பேர் சின்ன ஹாலு, கிச்சன், அதுக்கப்புறம் பின் சைடு வந்து ரூமு.
கிச்சன், ரூமு.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வீடு.
ஓகே
நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்ததுனால நாங்கள் Home Tour போட்டிருக்கோம்.
ஓகே. ஏம்மா, இதே எங்கள் ஊர்.
எங்க பாப்பா ரெண்டு பேரும் அவங்கள பாரு சந்தில, அவங்க ரெண்டு பேரும் சந்தில விளையாடுறாங்க.
அதுக்கு விளாட்றாங்க போல்.
போபோ தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க,
வாங்க வாங்க, தள்ளுங்க தள்ளுங்க. ஏய்யா உட்காரியா, உட்காரு.
உட்காருங்க.
வாங்க வாங்க. ஏய்
இப்பதான் பிள்ளைங்களாம் ஸ்கூல் முடிஞ்சு வருது.
ஆண்பை திருப்புமா, ஆண்பை திருப்பு, ஆண்பை திருப்பு, ஆண்பை திருப்பு.
ஆண் பிறந்தா என்னன்னு தெரியுமா? சைக்கிள் திருப்புன்னு சொல்லணும்.
ஏய் பாடு பாடு பாடுங்க. ஏ போதும் போதும் போதும். அவன் தள்ளிக்கிட்டே போகிறான் போரு, போதுடா. அவன் தள்ளதான் தள்ளிட்டே இருப்பான் போல.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். சவுத்துல போய் முட்டை போறீங்க, திருப்புங்க.
அவ்வளோதான்.
சைக்கிளை இப்படி திருப்பணும். அம்மா அப்பா தள்ளுங்க. அப்பா அப்பா, நான் அம்மா சொல்றேன்னா நீங்களும் அம்மா சொல்லணும். சுத்தணும் ஒரு ரவுண்டு. அப்பா போதும், அம்மாவுக்கு காலை வலிக்குது. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.